இன்றைக்கி Friday morning காலையில் எந்திரிச்சோடனே ஒரு மூணு விஷயம் நம்ம மைண்டில் ஓடிட்டே இருக்கும்ல. ஒன்று லஞ்சு, இன்னொன்று பிரேக்ஃபாஸ்ட்டு, இன்னொன்று ஸ்நாக்ஸ். இந்த மூணுமே நம்ம மைண்டில் ஓடிட்டே இருக்கும் ஸ்கூல் டைமில். அஃப்ரீன் பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா பாதாம் முந்திரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேன்னா அதே போட்டுட்டு ரெண்டு டேட்ஸ் போட்டு கொஞ்சம் நேந்திர சிப்ஸ் இருந்துச்சா நம்ம வீட்டில், அதை வச்சுட்டு அவள் ஸ்நாக்ஸ் வேலையை முடிச்சாச்சு. சாப்பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பும் துவரம் பருப்பும் போட்டு பருப்பு சாதம் சூப்பராக நெய் மணக்க மணக்க செஞ்சு அதையும் டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணியாச்சு. தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மாம்பழம் கேட்டிருந்தால அவளுக்கு மாம்பழம் ரொம்ப இஷ்டம். அதனால தோலெல்லாம் சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி ஸ்கூலில் சாப்பிட்றதுனால ஈஸியாக இருக்கும்ல, பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிட்டோம்னா பாப்பா ஈஸியாக சாப்பிட்டு வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு லஞ்சையும் பேக் பண்ணி முடிச்சாச்சு. முக்கியமானது பிரேக்ஃபாஸ்ட்டு ஈஸியாகவும் இருக்கணும், சீக்கிரமாகவும் சாப்பிடணும். அதுக்கு அவளுக்கு பிடிச்ச மாதிரி தான் ஃபஸ்ட்டு செஞ்சு கொடுக்கணும். இந்த பிரெட் ரோஸ்ட் வந்து அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் மில்க் மேட் ஊற்றி கொடுக்கும்போது ஈஸியாக சாப்பிட்டு போயிடுவாங்க. கடைசியாக ரெண்டு பேரோட பாச போராட்டம். இந்த பாச போராட்டத்தெல்லாம் தாண்டி அவளை ஸ்கூலுக்கு அமுச்சு இவளை தொட்டியில் போட்டு அமுக்கிட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு மீதம் இருந்த சாப்பாடுலேயே என்னோட பிரேக்ஃபாஸ்ட்டையும் முடிச்சிடுவேன். மாமா பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்துட்டாங்க. நைட்டே சொல்லியிருந்தாங்கன்னா ஏதாவது ஸ்பெஷலாக செஞ்சுருக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் எப்பயுமே தோசை மாவு இருக்குமா, அதனால பிரச்சனை இல்லை. ரெண்டு தோசை ஊற்றிட்டு திக்காக ஒரு தேங்காய் சட்னி வச்சு கொடுத்துட்டேன், வேலை முடிஞ்சிருச்சு. எப்பயுமே தேங்காய் சட்னி அரைக்கும் போது தேங்காயோட அளவு சட்னியில் அதிகமாக இருந்தால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக பொரிக்கல்ல நிறைய தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பல் இஞ்சி, ஒரு பல் பூண்டு போட்டு அரைச்சி பாருங்களேன், சூப்பராக இருக்கும். நம்ம அஃப்ரா குட்டி பிறந்ததுலேருந்து அஃபீன் பாப்பாவுக்கு மஞ்சள் அரைக்கவே இல்லை. அரைக்க டைமும் கிடைக்கலங்க. கரெக்டாக இருக்கும் அவளை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு. அவள் போனதுக்கப்புறம் இவளை பார்க்கவே எனக்கு டைம் கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி ஒரு வழியாக எல்லாத்தையும் காய வச்சு ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டாங்க. வாசனையும் சூப்பராக இருந்துச்சு. அம்மா தான் அரைச்சிட்டு வந்தாங்க. இந்த அளவுக்கு நைஸாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும் தேய்க்கும் போது. எப்பயுமே பார்த்தீங்கன்னா நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாலாம் வாங்க மாட்டேன். நம்ம வீட்லேயே நான் ரெடி பண்ணி வச்சுக்கிருவேன்னா அதனால அதே நான் பெரட்டி யூஸ் பண்ணிக்கிருவேன். இன்றைக்கி வந்துட்டு கடை மசாலாவில் ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். அந்த மசாலாவில் பெருசாக எந்த இன்க்ரீடியன்ஸும் நான் போடலை. அந்த மசாலா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு இருந்தேன். அதுக்குள்ளேயே அப்புறம் அவள் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டா. அவளுக்கு விளையாடுறதுக்கு ஏதாவது கொடுத்துட்டோம்னா அவள் பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருப்பாளா, அந்த டைமில் நம்ம வேலையை முடிச்சிடலாம். கொஞ்சமாக நம்ம வீட்டில் அரைச்சோம்ல அந்த கரம் மசாலா மட்டும் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு. எனக்கு வந்து காரம் வந்து லைட்டாக கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சா, நமக்கு வந்து கார சாரமாக சாப்பிட்டே பழகிருச்சு. அதனால கொஞ்சமாக மிளகா பொடி மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வச்சுட்டு சாப்பிடும்போது எடுத்து பொரிச்சோம்னா நல்லா சுட சுட பொரிச்சு சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குமா. அதனால இது ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு அப்படியே வச்சுட்டேன். இன்றைக்கி வந்துட்டு சிக்கன் சால்னா தான் செய்ய போகிறேன்னா அது எப்படி செய்வேன்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு வீடியோ பார்த்துடலாம். கடாய் காஞ்சதுக்கு அப்புறமா எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா இதெல்லாம் வேகிறதுக்குள்ள ஒரு சைடாக பார்த்தீங்கன்னா நான் முட்டையும் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். சைட் பை சைடு நம்ம வேலை பார்த்துட்டு இருந்தோம்னா ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடும், டைமும் சேவ் ஆகும்ல. அதனால தான் இதில் ரெண்டு பச்சை மிளகா கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். ரெண்டு தக்காளி போட்டுட்டு அதுவும் வெந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் பொடி, மிளகா பொடி இதெல்லாம் ஆட் பண்ண போகிறேன். நான் வந்து எப்பயுமே கடையில் எந்த மசாலாவும் வாங்க மாட்டேன். நம்ம அம்மா வந்து வீட்டிலேயே அரைச்சி கொடுத்துருவாங்களா மசாலா, அதே தான் யூஸ் பண்ணிக்கிடுவேன். கறி மசாலா, மீன் மசாலா எல்லாமே அம்மா அரைச்சி கொடுத்துருவாங்க. அதனால ஈஸியாக இருக்கும் எனக்கு யூஸ் பண்ணுறதுக்கும். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கும் வீட்டிலேயே மசாலா அரைச்சி செஞ்சு சாப்பிட்றதுக்கும் நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்குது. நிறைய சேவிங்ஸும் பண்ணலாம். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும்.
எல்லா மசாலாவும் போட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிவிட்டு நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுட்டோம்னா அது பாட்டுக்கு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிரும். அதே டைம் இங்கிட்டு இருக்கிற அடுப்பில் தேங்காய் சாதம் ரெடி பண்ணிடலாம். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் எடுத்து தான் தேங்காய் சாதம் செய்கிறது. இப்போல்லாம் எங்கெங்க டைம் இருக்குது? பாப்பா எந்திக்கிறதுக்குள்ளே கடகடன்னு சமைக்கணும், அதே டைம் டேஸ்ட்டாகவும் சமைக்கணும். இதுதான் மைண்ட் செட்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயும் நெய்யும் மிக்ஸ் பண்ணி தான் தேங்காய் சாதம் செய்ய போகிறேன். இப்படி செய்கிற சாதம் கூட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாஸ்மதி ரைஸில் செஞ்சு பார்த்தீங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். இப்போ தேங்காய் எண்ணெயும் நெய்யும் மிக்ஸ் பண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். இதோட ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா புதினா கொத்தமல்லி ரெண்டுமே சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு போட்டால் போதும். அப்புறமா ஒரு சின்ன சைஸ் தக்காளி தக்காளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம எவ்வளோ அரிசி எடுத்து வச்சுருக்கோமோ அது தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றணும். நான் ஒரு உலக்கு அரிசி எடுத்து வச்சுருக்கேன்னா அதுக்கு ரெண்டு உலக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடி வந்து ஆப்ஷனல் தான், சும்மா கலருக்காக போட்டிருக்கேன். வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தயிர் போட்டுக்கலாம். தயிர் போடும்போது சாப்பாடு நல்லா சாஃப்டாக இருக்குமா, அதனால தான். நம்ம கிரேவியுமே கம கமன்னு வாசனையோட சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே அஃப்ரா குட்டியும் எந்திரிச்சிட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் நேரம் இடுப்பில் வச்சுட்டு விளையாட்டு காமிச்சாதான் நெக்ஸ்ட் வேலையை நம்மளை செய்ய விடுவாங்க. ஏன்னா தூக்க தலக்கத்தில் இருப்பாளா, அதனால கொஞ்ச நேரம் கையிலேயே வச்சுட்டு தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை போட்டுற வேண்டியதுதான். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கம கமன்னு நம்ம சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி தலையை தூவி இறக்கணும்னா அதோட வேலையும் முடிஞ்சு போச்சுங்க. சாப்பாடு நல்லா தண்ணி வற்றி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்குள்ளே தயிர் பச்சடியை ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக கேரட்டு, வெங்காயம், நிறையா தயிர் போட்டு நம்ம கையாலேயே பிசையும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தயிர் பச்சடி ரெடி பண்ணியாச்சு. முட்டையும் அவிச்சு வச்சாச்சு. முக்கியமான வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா. இப்போ சாப்பாடும் கொஞ்சம் வற்றி வருதா, இப்போ நல்லா சரிசமமாக்கிட்டு குக்கரை மூடி ஒரு டென் மினிட்ஸ் மூடி வச்சு எடுத்தோம்னா சூப்பராக ரெடி ஆயிருங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், ஆனால் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம அஃப்ரா குட்டியோட டைம். இந்த சாப்பாடு டென் மினிட்ஸ் வேகிறதுக்குள்ளே நான் பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடணும். கொஞ்ச நேரம் விளையாட்டு காமிச்சிட்டே ஊட்டினோம்னா பாப்பா கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுப்பாங்க. இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான வேலை தான் அந்த சாப்பாடு ஊட்டுறது தான். அவங்க எப்போ எந்த மைண்ட் செட்லேயே இருப்பாங்கன்னு தெரியாது, சாப்பிடுவாங்களா சாப்பிட மாட்டாங்களான்னு தெரியாது. கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆகிட்டாங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான். நம்ம சாப்பாடு சூப்பராக பூ மாதிரி வெந்துருச்சு. நல்லா கம கமன்னு அந்த நெய் வாசனையோட சூப்பராக இருந்துச்சு. குக்கரை திறக்கும் போதே அம்புட்டு வாசனையாக இருந்துச்சு. என்னதான் நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலுமே நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரி வரவே வராது. ஹோட்டலில் சாப்பிடும்போது அப்போதைக்கு வயிறு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் வீட்டுக்கு வந்தோன்னா லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்கும். இதுவே நம்ம வீட்டில் சாப்பிடும்போது நல்லா திருப்தியாகவும் சாப்பிடுவோமா. இன்னொரு விஷயமும் இருக்குங்க, நம்ம வயிறு ஃபுல்லாக ஃபுல்லாக அங்கே பில்லும் ஃபுல்லாகிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி வேறு மைண்ட் செட் போய்கிட்டே இருக்கும். ஒரு மாதிரி திருப்தியாக சாப்பிடாத மாதிரியே இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மைண்ட் செட் இருக்கும்ல. எங்கள் அம்மாக்கெலாம் ஹோட்டலுக்கு போகிறதே பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு பிடிக்கும், எப்பயாவது போய் சாப்பிட்றது பிடிக்கும். ஆனால் அப்போவுமே லைட்டாக வீட்டுக்கு வந்தோன்னே பசிக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங்காக இருக்கும்.
எத்தனை பேருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். குக்கிங் வேலையை முடிச்சதுக்கு அப்புறமா முக்கியமான வேலை வந்துட்டு இந்த அடுப்பு க்ளீன் பண்ணுறது, செவரில் இருக்கிற ஆயிலெல்லாம் க்ளீன் பண்ணுறது. நம்ம உடனே உடனே க்ளீன் பண்ணும்போது ஈஸியாகவும் இருக்குமா, அந்த ஆயிலெல்லாம் கூட சீக்கிரமாக போயிடும். அதனால நான் உடனே உடனே க்ளீன் பண்ணிடுவேன். அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா தண்ணி குடம் கீழே இருந்தாலும் போச்சு, அவளுக்கு வேலையே அதில் விளையாடுறது தான். நம்ம மிரட்டினாலும் கூட நம்மளை மதிக்கிறதே இல்லை.
அடி வாங்க போற. என்ன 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 பண்ற? என்ன?
ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சாச்சு. சிக்கன் பொரிக்கிற வேலை மட்டும்தான் இருக்குது. அது சாப்பிடும் போது பொரிச்சுக்கிருவேன். எப்பயுமே சூடாக பொரிச்சு சாப்பிடும் போது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா, அதனால தான். வீட்டில் எல்லா க்ளீனிங் ஒர்க்கு, துடைக்கிற வேலை எல்லாமே ஓவர் ஆயிடுச்சுங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே என்னென்னத்தையும் எடுத்து போட்டு வச்சுருக்கா அஃப்ரா குட்டி. அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு பாப்பாவை குளிப்பாட்டணும். இன்றைக்கி வந்து நம்ம அரைச்சோம்ல அந்த மஞ்சள் பொடி வச்சு தான் குளிப்பாட்ட போகிறேன். இந்த மாதிரி தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா ஃபுல்லாக ஈரமாகாது, சீக்கிரமாக கெட்டு போகாது. அப்படியே பக்கெட்டோடு வச்சு யூஸ் பண்ணும்போது நம்ம குளிக்கும் போது தெரியாமல் ஈரத்தோடு எடுத்துட்டோம்னா சீக்கிரமாக கெட்டு போயிரும்ல. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா தேய்ச்சி குளிச்சோம்னா சூப்பராக இருக்கும். ஸ்கின்னுமே நல்லா டெவலப் ஆகும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அஃப்ரா குட்டிக்கு இப்போல்லாம் தண்ணினாலே ஒரே விளையாட்டு தான். தண்ணியை பார்த்தாலே ஜாலியாயிருவாங்க. ஒரு வழியாக அவளையும் குளிக்க வச்சுட்டு நம்மளும் அவளை தூங்க வச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் பார்த்தா எங்கே தூங்குறது, நீ ஒரு பிளானாக போடுற நான் ஒரு பிளான் போடுறேன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு ஒரே ஆட்டம்.
டேய் அப்ரக்கானா கிளாப் பண்ண ஃப்ளாமா. Clap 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 clap. ஏ ஐ என்ன மிரட்டுற அம்மாவை? சரி சரி. என்னம்மா?
சரி இவ இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டா, நம்ம நமாஸ் பண்ணி முடிச்சிடலாம், டைம் ஓடிடும்னு சொல்லிட்டு அவளுக்கு ஏதாவது விளையாட கொடுத்தோம்னா அல்லாண்டு பக்கத்துலேயே உட்காந்து பார்த்துட்டு இருப்பா. நமாஸ் படிக்கும்போது டிஸ்டர்ப் பண்ண மாட்டா. ஏன்னா அவங்க அக்கா படிக்கும்போது பக்கத்தில் உட்காந்து உட்காந்து பழகிட்டாளா, அதனால கொஞ்சம் சொப்பெல்லாம் எடுத்து போட்டுட்டோம்னா விளையாண்டுட்டு இருந்தா. நானும் அதே டைமில் நமாஸ் படித்து முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கப்புறமா சிக்கனையும் பொரிச்சிட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவோட டேஸ்ட்டுமே சூப்பராக தான் இருந்துச்சு. சாப்பாடுமே நல்லா உதிரி உதிரியாக தேங்காய் எண்ணெயோட வாசனையோட செம்மையாக இருந்துச்சு. ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. பாப்பாவும் ஈவினிங் வந்ததுக்கப்புறம் அவளோட வேலை எப்பயுமே ஈவினிங் வந்தோடனே நமாஸ் படிச்சிருவா. லொஹரையும் அசரையும் சேர்த்தே படிச்சிருவா. அஃப்ரா குட்டி ஆனால் அவங்க அக்கா விட்டு வரவே மாட்டா. என்னதான் நம்ம தூக்கி வச்சிருந்தாலும் அவள் அழுக ஸ்டார்ட் பண்ணிடுவா. அதனால ஒரு ஓரமாக உட்காந்துட்டு போட்டுன்னு சொல்லிட்டு நானும் விட்டுருவேன். கொஞ்ச நேரம் உங்கள் பாச போராட்டத்தை என்னாலேயே பார்க்க முடியாது. அப்படி கொஞ்சிப்பாங்க. ஏதோ கல்யாணம் ஆகி போய் ரொம்ப நாள் கழிச்சு வந்ததுக்கப்புறம் மீட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ண ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும்ல, அந்த மாதிரி கொஞ்சிப்பாங்க. அவள் எழுதுற வரைக்கும் அவளை சும்மாவே விட மாட்டா. ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பா. அவள் பாக்ஸை தோடுறது அந்த மாதிரி அவளை ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பா. ஆனால் அஃபின் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கேர் பண்ணவே மாட்டா. அவள் தங்கச்சின்னு சொல்லிட்டு விட்டுருவா. ரொம்ப கோவப்பட மாட்டா, எல்லாமே விட்டு கொடுத்துருவா. அக்கானால அந்த மாதிரி ஒரு குணம் வந்துடும் போல இருக்கு. நான் அக்காவா இல்லை, எனக்கு அண்ணன் தான் இருக்காங்க. எங்கள் அண்ணன்கிட்டயும் அந்த மாதிரி நிறைய குணம் இருக்கா. அந்த மாதிரி தான் அஃப்ரீனும் வளர்றா. சாயங்காலம் ஆனோடனே அவங்களுக்கு படிக்கிற time வந்துடும்.
How do you help differently able people?
Opening the door for differently able people, making the way for them.
Bring them as bring them to cross the road. Treat them as normal people. If we do not like any touches, so it is make us sad, angry, so scared. Tell them to stop, scream stop, tell and run, run, and run away.
List out the type of touches.
Good touch, bad touch, don't touch.